Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள் பகுதி பன்னிரெண்டு. இன்னைக்கு ஒரு பத்து விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping application. So இந்த ஆப் மூலிமா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் மற்ற ஆன்லைன் ஆப்போடு கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகவும் அதோட அவங்களோட சர்வீஸுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வித்தின் செவன் டேஸில் உங்களுக்கு டோர் டெலிவரி ஆகிடும். இந்த ஆப்க்கான லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்லையுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். கொள்ளையடிக்க முடியாது, கொடுத்தாலும் குறையாது, அது என்ன? கல்வி. அம்மா பின்னிய நூலை அவிழ்க்க முடியாது, அது என்ன? இடியாப்பம். தண்ணீரில் மிதக்குது கட்டழகிய வீடுகள், அது என்ன? கப்பல்கள். தொட்டால் மணக்கும், சுவைத்தால் புளிக்கும், அது என்ன? எலுமிச்சம் பழம். இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவும் பகலும் விழித்திருக்கும், அது என்ன? கடிகாரம். உணவு கொடுத்தால் வளரும், நீர் கொடுத்தால் அழியும், அது என்ன? நெருப்பு. ஊசி போல் இருப்பான், ஊரையே எரிப்பான், அது என்ன? தீக்குச்சி. கத்தி போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம் கொடுக்கும், தின்னாத காய் கொடுக்கும், அது என்ன?
வேம்பு. எண்ணெய் இல்லாத விளக்கு எடுப்பான் கைவிளக்கு, அது என்ன? மெழுகுவர்த்தி. அத்துவான காட்டிலே பச்சை பாம்பு தொங்குது, அது என்ன? புடலங்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Vidukadhaikal உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் மூணு Vidukadhaikal கேட்டிருக்கேன். விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.